எல்லாத்துக்கும் வணக்கங்க. எடப்பாடியிலிருந்து ஜோதிடர் சரவணன் பேசுகிறேன். சகல குருவின் பாதம் பணிகிறேன். குருவே சரணம். தனுசு லக்னத்துக்குங்க 10ல் சனி செவ்வாய், 11ல் குரு, இந்த மாதிரி இருக்கும்போது, அதாவது ஜாதகர் வந்து பையனுக்கு 12 வயசில் கொல்லி வைக்கணும்னு சமுதாயத்தில் பதிவு பண்ணுறாங்க கருத்தை. இந்த தவறான கருத்து பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக, இதை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக என்னுடைய ஆய்வில் நான் வந்து கண்ணு முன்னாடி நடந்த இதை வச்சு சொல்கிறேங்க. சம்பவம் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேங்க. ஜாதகம் சொல்கிறேன் பாருங்க. தனுசு லக்னம், 10ல் சனி செவ்வாய், 11ல் குருங்க. குரு ராகுகால், சனி சந்திரங்கால், செவ்வாய் சுயக்கால். இப்போது ராகுவுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்காரு. அதனால் செவ்வாய் வந்து தனுசு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக வரனால ஜாதகர் மகனுக்கு கொல்லி வைப்பார் அப்படின்னு பொது சமுதாயத்தில் ஒரு கருத்து வருதுங்க. இதை பதிவு பண்ணுறாங்க. நான் வந்து அது இல்லைன்னு பதிவு பண்ணுறேங்க. ஏன்னா என்கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்குது. நான் பல வருஷமாக அந்த மாதிரி ஆய்வு பண்ண ஜாதகத்தை தான் சொல்கிறேங்க. அதே தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு 10ல் சனி செவ்வாய், 11ல் குரு, ராகுவுடைய காலில் குரு. அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகருடைய பையனுக்கு 17 வயசுங்க, காலேஜ் போகிறாங்க. 19 வயசு காலேஜ் போகிறாங்க. அப்போது 19 வயசில் காலேஜ் போகும்போது 12 வயசுலேயே ஜாதகர் மகனுக்கு கொல்லி வைப்பாங்கிறது ஏற்றுக்க முடியாதுங்க. அதுக்கு ப்ரூஃப் இருக்குன்னு தான் சொல்கிறேன். அதாவதுங்க, தனுசு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய் தன் வீட்டுக்கு 6ல் மறைஞ்சி பகை பெற்றிருக்காரு. அதே மாதிரி சுயக்காலுங்கும் போது 5ஆம் பாவம் ஸ்ட்ரென்த்து குறையுது. அதனால் அந்த 5ஆம் பாவக அதிபதி சுயக்காலில் இருந்து தன் வீட்டுக்கு 6ல் மறைஞ்சதுனால மகன், ஜாதகருடைய மகனுக்கு ஆயுள் பங்கம் அப்படிங்கிறத வச்சு சொல்கிறாருங்க. யாருங்க? அதுதான் அந்த பொது வெளியில் சொல்லக்கூடிய கருத்து. அவங்க அதெல்லாம் கூட சொல்லலைங்க. அதாவது ராகுவுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்கார், செவ்வாய் வந்து சுயக்கால். தனுசு லக்னத்துக்கு 10ல் செவ்வாய், 11ல் குரு. அதனால் இந்த குரு ஒரு சுத்து வந்தால் 12 வருஷம், 12 வருஷத்தில் அந்த ஜாதகருடைய மகனை போட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த ரெண்டு கிரகத்தை வச்சு சொல்கிறது தவறு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு பண்ணுறேங்க. ஏன்னா ஜோதிடம் வந்து தவறான வழியில் போகக்கூடாது இல்லைங்க. வரும் காலத்தில் ஜோதிடம் வந்து திசை மாறி போகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பதிவுங்க.
ஜாதகருடைய பையன் டிகிரி படிச்சுட்டு இருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் வேணால் தரேன். தனுசு லக்னம். அதே மாதிரி 7ல் வந்து பார்த்தீங்கன்னா புதன், ராகு, சூரியன், 6ல் சுக்கிரன். இந்த என்ன ப்ரூஃப் வேணுங்க? எல்லா விஷயத்தையும் எல்லாமே அப்படியே கிளியராக புள்ளி வச்ச மாதிரி ஒரு ஜாதகத்தை வெளியிட முடியுங்களா? இவங்க தவறான கருத்து நிரூபிக்கிறதுக்காக தேவைப்பட்டால் கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன். 11ல் இருக்க குரு, தனுசு லக்னத்துக்கு 11ல் இருக்க குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஜாதகருடைய மகன் வந்து தாய் தந்தை பேச்சை கேட்கலனாலும் ஜாதகர் வந்து தன்னுடைய பார்வை, குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு விழுகிறதுனால நேர்வழிப்படுத்துறதுக்காக அந்த ப்ரெஷர் கொடுப்பாங்க மகனுக்கு. வேணா மகன் வந்து தாய் தந்தை பேச்சை கேட்க மாட்டான்னு சொல்லலாங்க. அதாவது தனுசு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய் 10ல் உட்காந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது 11ல் இருக்க குரு ஜாதகருடைய பையனுக்கு நல்ல ஒரு ஒழுக்கம் குறைவு அப்படின்னு வேணால் சொல்லலாம். இந்த குருவுடைய பார்வை இருக்கு. அதனால் இன்னும் தெளிவாக சொல்கிறதுனா என்ன சொல்ல வரேன்னா, ஜாதகருடைய பையன் சொன்ன பேச்சு அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டாங்க. இது ஏற்றுக்கூடிய கருத்து. பொறுப்பில்லாத பையன் அப்படி சொல்லலாங்க. தனுசு லக்னத்துக்கு ஜாதகருடைய பையன் முழுக்க முழுக்க இறந்துருவான்னு சொல்கிற கருத்து தவறு. இது என்னுடைய கருத்துங்க. முழு ஜாதகம் உங்களுக்கு வேணும்னா, டேட் ஆஃப் பர்த் வேணும்னா யூடியூப்பில் கேளுங்க, நான் விஷயத்தை சொல்கிறேங்க. இந்த தவறான கருத்தை நான் உடைக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்கேன். ஏன்னா திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, தனுசு லக்னத்துக்கு 11ல் இருக்க குரு ராகுடைய காலில் இருக்கிறதுனால ராகுவாக மாறி செவ்வாயை போட்டுருவாருங்கிற கருத்தை ஏற்றுக்க முடியாதுங்க. 10ல் செவ்வாய், அவர் செவ்வாய் சுயக்கால் 2ஆம் பாதங்க. அதனால தான் இந்த தவறான கருத்தை பதிவு பண்ணதை நான் இல்லைன்னு உடைக்கிறதுக்காக என்னுடைய சுய கருத்து பதிவு பண்ணுறேங்க. தாய் தந்த பேச்சை மட்டும் கேட்க மாட்டாங்க, மற்றபடி உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்து இல்லைங்க. இது என்னுடைய கருத்துங்க. தனுசு லக்னத்துக்கு 11ல் இருக்க குரு 10ஆம் இடத்துல இருக்க செவ்வாயால் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்க. அவ்வளோதாங்க, நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிட்டேன். ஓம் நம சிவாய. குருவே சரணம். எல்லாத்துக்கும் வணக்கங்க.